நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு Avadikumar அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு ஒரே மேடையில் வந்துட்டு டிடிவி அவர்களும் எடப்பாடி அவர்களும் சரி ஜி.கே. வாசன் எல்லாருமே வந்து ஒன்று கூடி இருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் கூட ஒன்று கூடி இருக்கிறாங்க. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு எடப்பாடி போல துரோகி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில போனவர், இவர் கூட கூட்டணியில் இருக்கிறதுக்கு நான் தூக்கில் தொங்குவேன்ற வரைக்கும் சொல்லிட்டு போனவர் திரும்ப வந்து கூட்டணியில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு அப்படின்னா பாஜக அவர் மேல இருக்கிற வழக்கெல்லாம் வச்சு மிரட்டியிருக்காங்களா?
நீங்கள் பாஜக இவ்வளோ நாள் வந்து அவருக்கு என்ன புதுசாக வந்த வழக்கா, இன்னைக்கு வந்த வழக்கா?
ம்
அவர் அதுக்கு முன்னாலேயும் பாஜக ஏற்றுக்கிட்டு தான் இருந்தார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ தான் அவர் பாஜகவோடு சேர்ந்தார். அதனால் பாஜக மிரட்டினா அவர் மிரட்டுற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன இருக்குது?
ம்
ரெண்டாவது, அது அந்த வழக்கு வந்து இன்றைக்கி இருக்குதா, இன்றைக்கி இருக்கிற நேற்று இல்லையா அந்த வழக்குன்னு ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, பாஜக வந்து TTV Dhinakaran எப்பவுமே வந்து திமுகவோட நான் சேருவேன்னு என்றைக்கே சொன்னதில்லை.
ம்
திமுக ஆட்சி நல்ல ஆட்சின்னு என்றைக்குமே சொன்னதில்லை. அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்களுக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள், அவங்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டதாக அவங்க நினச்சாங்க. அதனால் அண்ணா திமுக வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய வளர்ச்சி அவருக்கு ஒரு பாதிப்பை தந்ததாக அவங்க நினச்சவங்க. அதனால் அதை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் அதை அவங்க வந்து இவ்வளோ நாள் எதுவுமே செய்யலைன்னு அவங்க சொல்லலை. நாங்கள் செஞ்சோம், ஆனால் ஒரு தீய சக்தி மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது, நாங்கள் எங்கள் பங்காளி சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து மறுபடியும் 21 நடந்த பாதிப்பு மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது.
ம் ம்
அதனால்
ஸோ மக்கள் நலன் கருதி வந்து அவர் அங்கே போயிருக்காருங்களா?
அரசியல் எதுக்கு நடத்துகிறாங்க?
ம் ம்
மக்களுக்காக தான் நடத்துகிறோம். அரசியலில் வந்து ஒரு தீய சக்தின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் எங்கள் தலைவர்னு சொல்கிற கட்சிகள் என்ன முடிவு எடுக்கும்?
ம் ம்
திடீர்னு வைத்திலிங்கம் போல் மனோஜ் பாண்டியன் போல் போய் தாய் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால், நேற்று வரைக்கும் தாயை ஏன் திட்டிகிட்டு இருந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல.
ம்
அதாவது அவங்க அந்த மாதிரி TTV Dhinakaran எப்பவுமே சொல்ல, பன்னீர்செல்வமாவது அரசியலில் எது வேணால் நடக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஆனால் தினகரனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அது மாதிரி எதுவும் திமுகவை வந்து ஒரு நியாயப்படுத்தி அண்ணா திமுகவை வந்து குறை சொல்லி அவர் பேசுனதில்லை.
ம் ம்
தனிப்பட்ட முறையில் எங்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகளில் அவருக்கு பாதிப்பு வந்ததாக அவர் நினைச்சார். அவருடைய செயல் வந்து அவருக்கு சரியாக இருந்தது. நாங்கள் அதை எங்கள் கட்சியை வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினச்சோம்.
ம்
அதனால் அந்த பிரச்சனை இருந்தது. இப்போ கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மறுபடியும் வரணும், அம்மாவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் வரணுன்றதுக்காக மக்கள் அம்மா கொண்டு வந்த திட்டங்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள் தொடரணுன்றதுக்காக தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறதே தவிர, அதுவும் அண்ணா புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அதிமுகவினுடைய ஆட்சி, அம்மாவினுடைய ஆட்சி தான் அமைக்க போகிறோம்.
ம்.
அதனால் அவருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்காக வேண்டி விடுபட்ட திட்டங்கள், அம்மா ஆட்சியில் இருந்த போது விடுபட்ட திட்டங்கள்,
விடுபட்ட திட்டங்கள் இல்லாமல் அம்மா ஆட்சியில் செயல்பாட்டில் இருந்த திட்டங்கள், அதற்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் செயல்பாட்டில் இருந்த திட்டங்கள் இந்த ஆட்சியில் நிறுத்தப்பட்டிருக்கு.
சரி, ஓகே, செயல்பாட்டில் இருந்த திட்டங்கள். ம் ம். அது வந்து திரும்ப வரணும்.
அதை மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
ஓகே, திரும்ப வரணும்னு நினைக்கிறீங்க. இதே ஜெயலலிதா அம்மையார் தான் ஒரு காலத்தில் லேடியா மோடியான்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஒரே மேடையில் கையை கோத்துட்டு நிற்கிறீங்களே, ஜெயலலிதா அம்மையாருடைய கருத்துக்கு எதிரானதா இல்லையா இது?
அரசியலில் வந்து எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை. எது வேணால் எப்போ வேணால் நடக்கலாம். அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை.
ம்.
அதனால் எது வேணால் நடக்கும். ரெண்டாவது, கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்ன கருணாநிதி எப்படி காங்கிரஸோட ஒன்றா சேர்ந்து கூட்டணி அமைச்சு கொள்கை கூட்டணின்றீங்க.
ம்.
இதே இந்திரா காந்தி ரத்த காட்டேரி அரக்கி சூன்யக்காரி சொன்ன திமுக எப்படி ஏற்றுக்குச்சு?
ம்.
திமுக ஒரு ஊழல் கட்சி, ஊழலை தேசியமயமாக்கி தமிழ்நாட்டை சீரழித்த கட்சி. இந்த கட்சியினுடைய ஆட்சியை நீக்கிட்டு இதே கடற்கரை சீரணி அரங்கில் பிரதமர் இந்திரா காந்தி பேசினாங்கல்ல, திமுக வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒழிக்க வேண்டிய கட்சின்னு சொன்னாங்கல்ல, அந்த கட்சி எப்படி காங்கிரஸோட ஒன்றா சேர்ந்தது?
ம். ம். ம்.
அதனால் இதே பண்டாரம் பரதேசிகள் சொன்னாங்க. இன்னும் கேட்டால் வாஜ்பாயை ரைட் பர்சன் இன் ராங் பார்ட்டின்னு சொன்னாங்க.
ம்.
அந்த ஆட்சியில் 7 வருஷம் சிஎம் அமைச்சர் பதவி வாங்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்கல்ல.
ம்.
இதே கருணாநிதி ஆர்எஸ்எஸ் ஒரு மக்கள் தொண்டாற்றுகின்ற இயக்கம், இங்கே இருக்க தீக்கா போல் அது வந்து ஒரு மக்களுக்கான கட்டுப்பாடான இயக்கம் சொன்னார். அப்போ தெரியலையா?
ம்.
அதனால் அரசியல் எங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை தவிர வேறு எல்லா கட்சியோடும் கூட்டணி சேருவோம்.
ம்.
அதில் எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அதே புரட்சி தலைவி அம்மா அவங்க காலத்திலேயே மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு சேர்ந்தோமோ இல்லையா?
ம்.
அதனால் ஒரு தேர்தலில் வைக்கிற அந்த தேர்தல் சூழல், அந்த தேர்தலில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் வரக்கூடாதுன்னு வர சொல்ல அதுக்குரிய அந்த நிலைப்பாட்டை ஒட்டி அவங்க சொல்கிற அறிவிப்புகள் தானே தவிர அதுவே எல்லாத்துக்கும் பொருந்துறது இல்லை.
ம்.
அந்த நேரத்தில் இப்போ போன தேர்தலில் வந்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம்.
ம்.
அப்போ அவங்கள விமர்சனம் பண்ண தான் செஞ்சோம்.
ம்.
அதனால் அந்தந்த தேர்தலில் அந்தந்த நிலைப்பாட்டை எடுக்கிறதுல தப்பு இல்லை. ரெண்டாவது, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களை வச்சுக்கிட்டு இன்னும் சொல்ல போனால் உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்களை வச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, எங்கள் கூட்டணி கொள்கை கூட்டணி இல்லை, தேர்தல் கூட்டணி. அவங்க கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கல, எங்கள் கொள்கையை அவங்க ஏற்றுக்கல. அவங்க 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 கட்சியாக செயல்படுவாங்க, நாங்கள் எங்கள் கட்சியாக செயல்படுவோம். இந்த தேர்தலுக்காக நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம். அதனால் இந்த கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராகிறதுக்கு யார் யார் ஆதரவு தந்து எங்கள் கூட்டணியில் இணைகிறாங்களோ அவங்கள ஆதரித்து நாங்கள் அவங்களுக்கு களமாட போகிறோம், அவங்க எங்களுக்கு களமாடுறாங்க.
ம்.
அதுதானே தவிர இது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் தான்.
ம்.
அவங்க வந்து எங்களுக்கு ஆதரவு தர சொல்ல எங்களுடைய வாக்குகள் அவங்களுக்கு போகுது, அவங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு வருது. அதனால் இது வந்து தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தானே தவிர இது வந்து கொள்கை கூட்டணி இல்லை.
ஓகே சார், இது கொள்கை கூட்டணி இல்லை, தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டீங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2024 பார்த்தீங்க அப்படின்னா எம்பி எலெக்ஷனில் நினச்சி ஒரு இடத்துல கூட அதிமுகவால் வரவே முடியல. ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு மூன்றாவது இடத்துக்கு கூட போச்சு அதிமுக. இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையில எந்த அளவுக்கு கட்சியோட கட்டமைப்பு பலமா இருக்கு? ஏன்னா நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியில போயிருக்காங்க அதை முன்னிட்டு.
இல்லை, நீங்கள் சொன்னது வந்து எல்லாமே தப்பு. நிறைய பேர் கட்சி விட்டு போகல, நிறைய பேரை கட்சி விட்டு நீக்கியிருக்குன்னு சொன்னீங்கன்னா கூட அது சரியாக இருக்கும். நாங்கள் தான் அவங்களால இந்த கட்சிக்கு பலனை விட பாதிப்பு தான் அதிகம்னு சொல்லி வெளியேற்றி.
ஏன்னா அன்வர் ராஜா, மைத்ரேயன் அவங்க எல்லாமே அப்படிதான் போனாங்களா?
மைத்ரேயன் வந்து எப்போ AIADMK இருந்தார்?
ம்.
அவர் எப்போ போனார், பன்னீர்செல்வம் கூட போனார், அப்புறம் போனார், அப்புறம் வந்து திடீர்னு OPS காலில் OPS நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி எடப்பாடியாரை பார்த்து காலில் விழுந்து அழுதார். அதுக்கப்புறம் சேர்த்த உடனே திருப்பி பாஜக போனார். அங்கேருந்து பல்ட்டி அடித்து மறுபடியும் இங்கே வந்து நான் மறுபடியும் தப்பு பண்ணிட்டேன்னாரு.
ம்.
சரி இருந்து தொலைன்னு விட்டு அவர் பதவியை கொடுத்தோம். அவர் 10 நாள் பொறுத்து கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி திமுகவுக்கு போனார். இப்போ திமுகவில் என்ன பண்ணுறாரு அவர்?
ம்.
அதனால் இந்த மாதிரி ஒரு தனி நபர்களால் இந்த கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவருக்கு வந்து ஒரு ஏறத்தாழ 14 வருஷம் 15 வருஷம் அவரை ராஜ்யசபா உறுப்பினராக ஒரு பைசா செலவு இல்லாமல் டெல்லிக்கு அனுப்பிச்சது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
அதனால் அப்படிப்பட்ட அவர் வந்து இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டார்னா அந்த துரோக புத்தியை தான் மக்கள் பேசுவாங்களே தவிர அவரால் அதிமுக எந்த பாதிப்பும் இல்லை. அவர் இங்கேருந்து ஒரு செங்கலை கூட அவர் எடுத்துகிட்டு போக முடியாது.
ம்.
அவருடைய நிழல் கூட அவர் கூட போச்சான்னு தெரியல. அந்த நிலையில தான் அவர் போயிருப்பார்.
தென் மாவட்டங்கள்ல அதிமுக பலம் இழந்து போய் கிடக்குது. குறிப்பாக முக்குலத்தோர் வாக்குகள் வந்து சிதறம்னு ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கேன் சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
தென் மாவட்டங்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலமாக தான் இருக்குது.
ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லேருந்து 2021 தேர்தலில் 24, 25 பேர் அதிமுகவோட வந்து சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதில் ஏறத்தாழ 19, 20 பேர் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான்.
ம்.
அது நீங்கள் விஜயபாஸ்கர்லேருந்து ஆர்பி உதயகுமார்லேருந்து, செல்லூர் ராஜிலேருந்து, ராஜன் செல்லப்பாவிலேருந்து, நத்தம் விஸ்வநாதன்லேருந்து, திண்டுக்கல் சீனிவாசன்லேருந்து அப்படியே சொல்லிட்டு போனால் ஒவ்வொருத்தர் கிருஷ்ணமுரளியிலேருந்து எல்லாருமே வந்து தென் மாவட்டங்களில் வந்து.
ம்.
ஆனால் இதை வந்து இந்த ஊடக மாப்பியாக்கள் வந்து இந்த பிம்பத்தை ஏதோ மாற்றி தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு முக்குலத்தோர் ஆதரவு இல்லைன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி வச்சுருந்தாங்க.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தல் 21 தேர்தலில் ஒரு மூன்றாவது அணி அமைச்சு அவங்க போட்டிட்டாங்க.
ம்.
அப்போ அவங்க வாக்குகளை பிடிச்சி இப்போ ஒன்று வேணால் டி நகரில் எடுத்திங்கன்னா ஒரு 130 140 வாக்கு வித்தியாசத்தில் அங்கே போட்டியிட்ட சத்யா வெற்றி வாய்ப்பு இழந்தார்.
ம்.
இவங்க ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு வாங்கியிருப்பாங்க. அப்படி பார்க்க சொல்ல அவங்க அதிமுகவோட சேர்ந்து ஓட்டு அங்கே போனதுனால இவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
ம்.
ஒரு 150 ஓட்டுக்குள்ளே ஒரு வெற்றி வாய்ப்பு போகுதுன்னு சொல்ல அவங்க வந்து 1500 2000 ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அந்த ஓட்டு இதில் வந்து சேர்ந்துருந்தால் அது வெற்றுன்றது ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடத்துகிறவங்க அதை சொல்கிறாங்க.
ம்.
அது மாதிரி தென் மாவட்டங்களில் ஒரு சில தொகுதிகளில் அவங்க வந்து ஒரு 10,000 50,000 20,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அந்த ஓட்டு நாங்கள் ஒரு 4000 ஓட்டில் தோற்றுருப்போம்.
ம்.
அப்போ இருக்க சொல்ல அதில் பாதி ஓட்டு வந்திருந்தா கூட ஜெயிச்சிருப்பாங்க. அதனால் அவங்க விட்டதுனால அவங்க சார்பாக இருக்கிறாங்க, இருக்கிறவங்க அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க பின்னால் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய வாக்கை நீங்கள் ஏன் இழக்கிறீங்க?
ம்.
அவங்களுடைய அதிருப்தி, அவங்க எல்லாம் நம்ம கூட இருந்தவங்க தானே, அவங்களுடைய அதிருப்தி வந்து இன்னொருத்தர் வெற்றிக்கு வழிவகுது, நம்ம எதிரி வெற்றி பெற்றுறான்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அது பல கோணங்களில் சிந்திச்சு அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து அதுக்கும் ஒரு தீர்வு கண்டுட்டாங்கல்ல.
ம். இப்போ தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கடைசி படம் ஜனநாயகன், அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் போர்டு மூலியமா படம் வெளியே வராத அளவுக்கு தடை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு. இதற்கு பின்னாடியும் பாஜக தான் இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. பாஜக AIADMK கூட்டணி என்ன நடக்குது இங்க? அவர் NDA கூட்டணிக்குள்ள வர வைக்கவா?
இல்லைம்மா, நீங்கள் விஜயை வந்து கரூர்லேயே சமாதி, அந்த கட்சிக்கு சமாதி கட்டியிருப்பாங்க. அந்த சமாதியில் உள்ளே போக விடாமல் காப்பாற்றுறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அன்னைக்கு திமுகவினுடைய சதி திட்டத்துக்கு இவங்க சமாளிக்க முடியாமல் களத்தை விட்டு ஓடி போனாங்க.
ம்.
அந்த இடத்துல களத்தில் நின்று இவங்க சார்பாக எல்லாத்தையும் பேசுனது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி அங்கேருந்து ஒரு நாடாளுமன்ற குழுவை அனுப்பி அங்கே விசாரணை பண்ணதுக்கு பிறகு தான் இவங்க வந்து அதுலேருந்து மீண்டே வந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையில் காப்பாற்றி விட்டோம். இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து பாரதிய இது விஜய் கட்சியை பற்றி ஒரு பெருசாக எடுத்துக்கல. அவங்க வேணா செங்கோட்டையனை சேர்த்தாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்களே ஒழிய AIADMK ஒரு பிரச்சனையாகவே அவங்க நாங்கள் எடுத்துக்கிட்டது இல்லை.
ம்.
நாங்கள் எந்த விவாதத்தையும் அவங்க தொண்டர்களாக கொடி எடுத்துகிட்டு எடப்பாடியார் கூட்டத்தில் வந்து எடப்பாடியார் வாழ்கன்னு கோஷம் போட்டாங்க.
அந்த மாதிரிலாம் இவங்க தான் பாதுகாப்புன்னு அவங்க நினச்சாங்க. எந்த கூட்டணி அமைஞ்சால் அவங்களுக்கு தொண்டர்களுக்கு ஒரு நம்ம தலைவர்களுக்கு இன்னும் அந்த பக்கம் வரல, அவங்க பயந்து ஓடுறாங்க, திமுகவை பார்த்து பயப்படுறாங்க, இவங்க கூட இருந்தோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு அவங்க நினச்சாங்க, வந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்து வரவேற்றமே தவிர அதை கூட நாங்கள் எந்த தடையும் சொல்லலை.
ம்.
இப்படி இருந்த நேரத்தில் அவங்களா போனாங்க. சிபிஐ விசாரணை அவங்க தான் கேட்டாங்க.
ம்.
அவங்களா போய் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஆதவர்ஜுன் அங்கே போய் அவர் என்னவோ பண்ணி என்னவோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க போய் பாரதிய ஜனதா கிட்ட பேசினாங்களா, காங்கிரஸ் கிட்ட பேசினாங்களா எங்களுக்கு தெரியாது. அதை பார்க்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை.
ம். ம்.
அவங்களா போனாங்க, இது ஒன்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனநாயகன் படம் வந்தது. அவங்களா சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னு அவங்க சொன்னாங்க. சென்சார் சர்டிஃபிகேட் நான் கேட்குறேன், சென்சார் சர்டிஃபிகேட்டே வாங்காமல் எப்படி ரிலீஸ் டேட் கொடுத்தாங்க?
ம்.
ஒரு ஒரு சாதாரண அது யார் செஞ்ச தவறு? ப்ரொடியூசர்ஸ். ஒரு படத்துக்கு சென்சார் முடியாமல் எப்படிங்கம்மா ரிலீஸ் பண்ண முடியும்?
ம். ம்.
அந்த ஒரு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். கேட்ட உடனே இவங்க எப்படிங்க சென்சாரே முடியறதுக்கு முன்னே யூ சர்டிஃபிகேட்டா ஏ சர்டிஃபிகேட்டா அது சென்சார் கொடுத்தாங்களான்னு எதுவுமே தெரியாத இவங்க பாட்டுக்கு ரெடியூஸ்ன்னு தேதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்களா போய் வழக்கு போட்டாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லுது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போன பிறகு அவங்கள குற்றம் எந்த சென்சார் இவங்களுக்கு சான்றிதழ் தரணுமோ அவங்கள குற்றவாளியாக காட்ட சொல்ல அவங்க அதுக்கு வழக்காட தானே செய்வாங்க.
ம். ம்.
அவங்க எங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு அவங்க வழக்கு தானே ஆடுவாங்க.
இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், இடி ஆகட்டும், அது சிபிஐ, இதை தொடர்ந்து வந்துட்டு சென்சார் போர்டையும் வந்துட்டு பாஜக கையில வச்சிருக்கிறாங்க.
இங்கே நீங்கள்
விஜய் அவர்களை இந்த படத்து மூலியமா வச்சு ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே அதாவது விஜயை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா, இவர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறாரான்னுலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது இவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்தில் அந்த சென்சார் போர்டு சார்ந்தவங்க அவங்க நாங்கள் தப்பு செய்யலை, எங்கள் சட்டத்தை அவங்க போய் நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க.
ம்.
அது அவங்க பிரச்சனையை ஒழிய, ரெண்டாவது இவங்க வந்து நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அவங்க கட்டுப்படுத்த வேண்டியது யார்?
ம்.
பராசக்தி தானே கட்டுப்படுத்தியிருப்பாங்க.
ம்.
பராசக்திக்கு வந்து நீங்கள் தணிக்கை துறை வந்து தணிக்கை போர்டு வந்து சான்றிதழ் தராமல் மறுக்கணும்னா அதில் விளக்கம் கேட்கணுன்னா பராசக்தி தான் அரசியல் ரீதியான படம்.
ம். ஆமா. ம்.
ஜனநாயகம் என்ன படம் என்ன அரசியல்னு எனக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த படத்துக்கு தடை இவங்க வந்து தடைப்படுத்துகிறாங்கன்ற உண்மையானா பராசக்தி எப்படி அதுவும் தேர்தல் நேரத்தில் விடுவாங்க?
ம்.
அப்போ பராசக்தி அதை விட இன்னொன்று என்னன்னா, பிரதமருடைய பொங்கல் விழாவில் பராசக்தி படக்குழுவினர் அத்தனை பேர் அங்கே போய் இதுன்றாங்கல்ல.
ஆமா. ம்.
அப்போது மத்திய அரசு வந்து யாருக்கு ஆதரவாக இருக்குது அந்த தணிக்கை போர்டு?
ம். ங்களா?
அப்போது அவங்களுக்கு ஆதரவாக இவங்களுக்கு செஞ்சாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ம்.
எனக்கு வந்து இதில் அரசியல் இருக்கிறத நான் பார்க்கல.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன், இவங்க ஒரு தணிக்கை முடியாமல் அந்த படத்தை வெளியிடுறதா அறிவிச்சது என்னை பொறுத்த வரைக்கும் தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டாவது, அதை நடத்ததுக்கு பிறகு அவங்களே வந்து அதை ரிவ்யூக்கு அனுப்ப வழக்கமாக நான் நிறைய அந்த ப்ரொடியூசருங்களை கேட்க சொல்ல அவங்க சொன்னாங்க, அது வழக்கம்தாங்க இது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ரிவ்யூவில் போக சொல்ல இதை இதை மாற்றுங்கன்னுவாங்க, அதை ஒரு அந்த சீனை மட்டும் நாங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அதை பண்ணிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம்.
அதை வந்து அரசியலாக்கி இது என்ன நினைக்கிறேன்னா, ஒரு சிலர் வந்து அந்த பெரிய நடிகர்கள்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் ஒரு டிமாண்டை ரைஸ் பண்ணுறதுக்காக இது வழக்கமாக பண்ணுவாங்க. இப்போ ரஜினிகாந்த் படம் இந்த மாதிரி பண்ணால் அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி கமலஹாசன் படம்னா வந்து அதுக்கு எதிர்ப்பு ஒருத்தர் வழக்கு போடுவார் அல்லது தடைப்படுத்துவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி பண்ணி மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி அதை வந்து பணமாக அறுவடை பண்ணுறது வழக்கமாக. அந்த மாதிரி ஏதோ இவங்க முயற்சி பண்ணி அது பஸ்ட் ஆகிடுச்சு.
ம்.
அதுக்கு வந்து மத்திய அரசு சொல்கிறது, AIADMK சொல்கிறது எந்த வகையில் பொறுத்துன்னு எனக்கு தெரியல.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.